அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீகத் துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். இன்றைய திருப்பூவள்ளியிலிருந்து ஒன்பதாவது பாடல். பன்னாள் பரவி பணி செய்ய பாதமலர் என் ஆகம் துண்ண வைத்த பெரியோன், எழிற்சுடராய் கல் நாறு உரித்து என்னை ஆண்டு கொண்டான், கழல் இணைகள் பொன்னான வா பாடி பூவல்லி கொய்யாமோ. பொருளுரை: ஒரு நாள் அல்ல, இரு நாட்கள் அல்ல, பல நாட்களாய் தன்னை போற்றி பாட வைத்து இச்சிறியேனையும் இறைத்தொண்டு புரிய வைத்து என் மனத்தில் அவன் மலரடியை பதித்து அணையாத விளக்காய் அமைய ஒளிரும் ஒளிச்சுடர் தோயாமல் இருக்க கணந்தோறும் தூண்டிட்ட பெருந்தலைவன். கல்போல் இருந்த என் மனதில் அதிசயமாய் அதனுட்கிடந்த அன்பெனும் நாரினை அகழ்ந்து அறுபடாமல் உரித்தெடுத்து உவப்புடன் தன்னோடு சேர்த்து ஆண்டு கொண்டான். இரு வரம் தரும் ஈசனின் இணையற்ற திருவடிகள் பொன்போல் ஒளிர்கின்றன. அத்தகு மலரடிகளில் அன்றலர்ந்த மலர்களைச் சூட்டி மகிழ பூஞ்சோலைகளில் காத்திருக்கும் பூஞ்செடிகளில் பூத்திருக்கும் பூக்களை பூ போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகம் மகிழ்வோம், துயர் களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய நாளுக்குரிய வானில் கிரக நிலை. காலை ஆறு மணி அளவில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன், சுக்ரன், புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சந்திரன், மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு. நாளை அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடத்தில் சந்திரன் மீனராசி பிரவேசம் செய்கிறார். இன்றைய நாளுக்குரிய ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் பதிமூன்றாம் நாள் வியாழக்கிழமை, ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்று சூரிய உதயம் காலை ஆறு மணி, அஸ்தமன மாலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம். இன்று சஷ்டி திதி மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன்பின் சப்தமி திதி.
இன்று சதய நட்சத்திரம் பகல் பதினோரு மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை, அதன்பின் பூரட்டாதி நட்சத்திரம். இன்று ஆயுஷ்மான் நாம யோகம் நள்ளிரவு பனிரெண்டு மணி இருபத்தெட்டு நிமிடம் வரை, அதன்பின் சௌபாக்கிய நாமயோகம். இன்று கரஜை கரணம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை, அதன்பின் வணிஜை கரணம் மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன்பின் விஷ்டி கரணம் அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை, அதன்பின் பவ கரணம். அபிஜித் முகூர்த்தம் பகல் பதினோரு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் முதல் நண்பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை. பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி பதினைந்து நிமிடம் வரை. விடிந்தால் வெள்ளிக்கிழமை. ராகு காலம் பகல் நண்பகல் ஒரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் பிற்பகல் மூன்று மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. குளிகை காலை ஒன்பது மணி பத்து நிமிடம் முதல் பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. சந்திரா பலம்பெறும் ராசிகள் மேஷம், ரிஷபம், சிம்மம், கன்னி, தனுசு மற்றும் கும்பம். சந்திராஷ்டமம் கடகராசிக்காரர்களுக்கு நாளை அதிகாலை நான்கு முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன்பின் சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஆரம்பமாகிறது. இன்றைய நாளில் வானில் சூரியனோடு புதனும் சுக்கிரனும் மிதுன ராசியில் உலவுகின்றனர். கன்னியில் கேதுவும், கும்பத்தில் சந்திரனும் மற்றும் சனியும், மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குருவும் அமர்ந்துள்ளனர். சுப கிரகங்கள் வலுத்து உள்ளன, பாவ கிரகங்களும் வலுத்து உள்ளன. தொழில், வியாபாரம், வாணிபம் மந்தகதி அடையும். கடுமையான புதிய சட்டங்கள் இயற்ற திட்டமிடுவர். குரு தனித்திருப்பதால் குருவின் தரிசனம் பெறுவது விசேஷம். சனி செவ்வாய் ஒன்றுக்கொன்று சகாயமாக இருப்பதாலும் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலாளர் நலச் சட்டங்கள் அமுலுக்கு வரும். சுக்ரன் வீட்டில் குரு உள்ளதால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கட்டுக்குள் இருக்கும். சுக்கிரனும் சந்திரனும் வலுத்து உள்ளதால் பெண்கள் நிலை உயரும். சனிக்கு கேந்திர கோணத்தில் ஐந்து கிரகங்கள் உள்ளதால் ஏழைகளின் வாழ்க்கை தரம் உயர அரசு தனி கவனம் செலுத்துவர். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தவர்களின் ஆதரவு மற்றும் பெரியோர்களின் ஆலோசனை தக்க சமயத்தில் உதவிடும். முழு கவனத்துடன் அன்றாட பணிகளை ஆற்றி வெற்றி காணலாம். அறிவும் ஆற்றலும் கலந்த செயலில் இறை அருளும் சேர எச்செயலிலும் வெற்றியே தரும். வீண் செலவுகளும் அலைச்சலும் உண்டு. பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஏழு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, பிறர் சொல்லும் அறிவுரைகள் வேம்பு என கசப்பாய் இருந்தாலும் பிணிதீர்க்கும் மருந்தென எண்ணி ஏற்பது நலம் பயக்கும். குடும்பத்தவர் அனுசரணையுடன் இருப்பர். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையுறும். சிறு குறு தொழில் புரிவோர்கள் ஏற்றம் காண்பர். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளில் கவனம் சிதறாமல் பணிபுரிவது நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் எட்டு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுனராசி அன்பர்களே, இன்று தாங்கள் திட்டமிட்ட எல்லா பணிகளையும் பழுதின்றி ஆற்றிட முழுமையான கவனம் செலுத்த வேண்டி வரும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் சுப செலவுகள் அதிகரிக்கும். தொழில் வியாபார விஸ்தரிப்பு அல்லது மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வலுக்கும். வெளிநாடு செல்ல திட்டமிடுவோர்கள் இன்று சுப செய்தி பெறுவர். பணியாளர்கள் முழு கவனத்துடன் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு மற்றும் நான்கு. இன்று சுக்ரன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, ராசிநாதன் எட்டில் எட்டோனுடன் சேர்ந்துள்ளதால் புதிய முயற்சிகள், புதிய திட்டங்கள் இன்று ஒத்தி வைப்பது நலம். உடல் சோர்வும் மனச்சோர்வும் தோன்றும். எதிர்பார்க்கும் பணவரவு இன்று கிட்டிடும். தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் உதவி இல்லை. பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுகளை மீறாமல் அவற்றை நிறைவேற்றி வெற்றி காணலாம். பாராட்டுக்களையும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் மூன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, பத்தில் உள்ள குரு தொழில் உத்தியோகம் மாற்றிக்கொள்ள துணை செய்வார். சகாயஸ்தானத்தில் உள்ள கிரகங்கள் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி பெற உதவிடும். நண்பர்கள் குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பணியாளர்கள் பொறுமையுடன் முழு கவனத்துடனும் பணியாற்றுவது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் மூன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, மனதில் உள்ள அபிலாஷைகள் இன்று நிறைவேறும். இறை சிந்தனையும் இறை நம்பிக்கையும் வலுக்கும். செயல் வேகத்தினால் இன்று எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் நன்மை உண்டு. அவர்கள் கூறும் ஆலோசனைகள் நன்மையே தரும். யாருடனும் விவாதம் வேண்டாம். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை செவ்வனே ஆற்றி பாராட்டுக்களை பெற முடியும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, இறை அருளால் நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் இன்று ஆற்ற வேண்டிய பெரும் பணிகளை முழுமையாக ஆற்றி வெற்றி காணலாம். பொறுமையும் நிதானமும் அவசியம். கணவன் மனைவி பார்ட்னரோடு விவாதம் தவிர்ப்பது நலம். பெற்றோர்களும் பெரியோர்களும் தொடர்ந்து ஆதரவு நல்குவர். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவை மீறாமல் பணியாற்றுவது நலம் சேர்க்கும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சபரிமலை ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஒன்று. இன்று சுக்ரன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பெரியோர்களின் ஆலோசனைகள் நலம் பயக்கும். ராசிநாதன் ஆறாம் இடத்தில் உள்ளதால் போட்டி, வழக்கு, விவாதம் தவிர்ப்பது நலம். கணவன் மனைவி பார்ட்னர் இன்று ஆதரவுடன் இருப்பர். புகழ் மதிப்பு உயரும். இறை அருளால் உயர்ந்தோர்களின் பாராட்டுக்களை பெற முடியும். உறவினர்கள் நண்பர்கள் சந்திப்பு உண்டு. பணியாளர்கள் முழு கவனத்துடன் தமக்குரிய பணிகளை பொறுமையுடன் பணியாற்றினால் வெற்றி எதிலும் காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் நாக கணபதி. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதன் ஆறாம் இடத்தில் இருப்பதால் இன்று எதிர்மறை சிந்தனையாளர்களோடு விவாதம் தவிர்ப்பது நலம். பணிதல் மூலம் மனத்தை வெல்லும் ஆற்றல் உயரும். பொறுமையுடனும் நிதானத்துடனும் பணியாற்றுவது மூலம் இன்றைய நாளுக்குரிய பணிகளை முழுமையாக ஆற்றி நிம்மதி காணலாம். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் மதிப்பும் பாராட்டும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் எட்டு. இன்று சுக்ரன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, இன்று ஆற்ற வேண்டிய பணிகள் சுமையாகவும் சவாலாகவும் அமைந்த போதிலும் எல்லா பணிகளையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி பெறலாம். அறிவு ஆற்றலோடு இறை அருளும் சேர்வதால் எதிலும் வெற்றியே. நண்பர்கள் மூலம் செலவுகளும் அலைச்சலும் உண்டு. குழந்தைகள் ஆதரவுடன் இருப்பர். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவினை மீறாமல் அவற்றை செயல்படுத்தி வெற்றியும் நிம்மதியும் காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இன்று ஆற்றலும் செயல் வேகமும் அதிகரித்து ஆற்ற வேண்டிய பணிகளை திறம்பட முடித்து வெற்றி காணலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்களுள் எதிர்மறை சிந்தனையாளர்களோடு விவாதம் தவிர்க்கவும். தெய்வ நம்பிக்கையும் வழிபாடும் நிழலென தொடர்ந்து காத்திடும். பணியாளர்கள் முதலாளிகள் மற்றும் மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி நிம்மதி காண செயல்களில் முழு கவனம் தேவை. ஆற்ற வேண்டிய பணிகளும் சுமையாகவும் சவாலாகவும் தோன்றும். புதிய திட்டங்களை இன்று ஒத்திவைப்பது நலம். உறவினர்கள் வருகை உண்டு. வீண் பயணங்களும் சுப செலவுகளும் அதிகரிக்கும். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி பழுதின்றி ஆற்றி நிம்மதி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ யோக நரசிம்மர். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு. இன்று சுக்கிரன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.
இனி ஜோதிட துளி ஒன்று பருகுவோம். மன்னனாக, வேந்தனாக, அரசனாக, ஒரு நிலத்தின் தலைவனாக, அதிபனாக சந்திரன் எங்கு அமர வேண்டும், அந்த சந்திரனை யார் பார்க்க வேண்டும் என்ற ஜோதிட விஷயங்களை ஜாதக அலங்காரத்தில் பல பாடல்களில் கொடுக்கப்பட்டுள்ள விஷயங்களை திரட்டி ஒரே பதிவாக இன்றைய தினம் ராஜயோகம் தொடரில் தருகிறேன். சந்திரன் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம் மற்றும் மீனத்தில் அமர வேண்டும். அதாவது மன்னனாகும் தகுதி பெற ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், தனுசு, கும்பம் மற்றும் மீன ராசிக்காரர்களுக்கு முதல் அடிப்படையான தகுதி உள்ளது. அடுத்த தகுதி அந்த சந்திரனை யார் பார்த்தால் மன்னனாக உறுதுணை செய்யும் என்பது. ரிஷபராசிக்காரர்களுக்கு ரிஷபத்தில் உள்ள சந்திரனை சுக்ரன் பார்க்க வேண்டும். மிதுன ராசிக்காரர்களுக்கு மிதுனத்தில் உள்ள சந்திரனை புதன் பார்க்க வேண்டும். கடக ராசிக்காரர்களுக்கு கடகத்தில் உள்ள சந்திரனை சுக்ரன் பார்க்க வேண்டும். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சிம்மத்தில் உள்ள சந்திரனை சுக்ரன் பார்க்க வேண்டும், அல்லது சூரியன் பார்க்க வேண்டும், அல்லது செவ்வாய் பார்க்க வேண்டும். கன்னி ராசிக்காரர்களுக்கு கன்னியில் உள்ள சந்திரனை புதன் பார்க்க வேண்டும். துலா ராசிக்காரர்களுக்கு துலாத்தில் உள்ள சந்திரனை புதன் பார்க்க வேண்டும். தனுசு ராசிக்காரர்களுக்கு தனுசில் உள்ள சந்திரனை குரு ஐந்து, ஏழு, ஒன்பது எனும் மூன்று பார்வைகளில் ஏதேனும் ஒரு பார்வை மூலம் பார்க்க வேண்டும். கும்பம் ராசிக்காரர்களுக்கு கும்பத்தில் உள்ள சந்திரனை புதன் பார்க்க வேண்டும். மீனராசிக்காரர்களுக்கு மீனத்தில் உள்ள சந்திரனை குரு ஐந்து, ஏழு, ஒன்பது எனும் மூன்று பார்வைகளுள் ஏதேனும் ஒரு பார்வை மூலம் அச்சந்திரனை பார்க்க வேண்டும். இந்த சிறிய சிறப்பான விதி ஜாதக அலங்காரத்திலிருந்து பல பாடலிலிருந்து திரட்டி தரப்பட்டுள்ளது. இது அனுபவத்தில் பலருக்கும் ஈசன் அருளால் தரப்படுகிறது. வேந்தன், மன்னன், அரசன், தலைவன், அதிபன் என சொல்வது இன்றைய காலகட்டத்தில் ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி தலைவர்கள், மாநில முதல்வர்கள், தேசத்தின் பிரதமர்கள் என்று கொள்ளலாம். ஆட்சி அதிகாரம் பெற்றவர்கள் அனைவரும் மன்னர்களே. எளிமையான விதியாக உள்ளது. சந்திரனும் சந்திரனை பார்க்கும் கிரகமும் முடிவு செய்யும் ராஜயோகம். மேஷம், விருச்சிகம், மகரம் ராசிக்காரர்களுக்கு இந்த ராஜயோகம் தரப்படவில்லை. அவர்கள் ராஜயோகம் பெற பிற ராஜயோக ஜாதக அமைப்புகள் பெற்று ராஜயோகம் துய்ப்பதில் சந்திரன் தடை செய்வதில்லை. லக்னம் பற்றி குறிப்பிடாமலும் பார்க்கும் கிரகம் ஆட்சி உச்சம் பெற வேண்டும் என குறிப்பிடாமலும் உள்ளது கவனிக்கத்தக்கது. லக்னம், பாக்யாதிபதி, பஞ்சமாதிபதி, சுப கிரகங்களின் வலிமை போன்றவை அரசர்களுக்குள் உள்ள பாகுபாட்டை, வேறுபாட்டை உறுதியாகச் சொல்லும் என்பது யதார்த்தமான உண்மை. அன்பர்கள் இந்த எளிமையான விதியை பார்த்து பரிசோதித்து பலன் அறிந்து கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.